உயிர் ஆன்மா அது என்ன தொடர்பு? உயிர்களுடைய பொசிஷன் எப்படி மனசுக்கும் ஆன்மாவுக்கும் இடையில சொல்கிறார். இந்த உயிரை பற்றி விவரம்.
அதாவது மனம், உயிர், ஆன்மா மூணு கேட்கறீங்க இல்லையா? ஆன்மாங்கிறது அது எப்பவுமே எல்லாத்துக்கும் பேஸா இருக்கு. எப்படி நம்ம மனசுலயுமே கூட நம்ம இயல்புன்னு நம்ம சொல்றோம், இயல்பு கூட மனதோட சேர்ந்ததுதான். அந்த இயல்புங்கிறது வெளிப்படையா தெரியாது, அதுவுமே கூட மனசுக்கு ஆதாரமா தான் இருக்கு. அதுக்கும் ஆதாரமா தான் உயிரும் ஆன்மாவும் இருக்கு. அதனால அது வந்து நம்ம வெளியே தன்னை காட்டிக்கிடவே காட்டாது. எப்படி வந்து மனதினுடைய இயல்பு கூட தன்னை வெளியே காட்டிக்கிடாதோ அது வந்து மறைபொருளா இருக்கு, உள்ள இருந்துகிட்டே இருக்கு. அந்த மறைபொருளா ஒரு அடித்தளமா ஒரு ஃபவுண்டேஷனா நம்ம மனதினுடைய அடித்தளமா இருக்கிற மாதிரி நம்ம இயல்பும் அதே மாதிரிதான் இருக்கு. இயல்புக்கும் ஆதாரமா உயிர் இருக்கு, உயிருக்கும் ஆதாரமா ஆன்மா இருக்கு. அதனால அது நம்ம வந்து வெளிப்படையா தன்னை தன்னுடைய இருப்பெல்லாம் காட்டிக்கிடாது. உயிரும் தன்னுடைய இருப்பை காட்டிக்கிடாது, ஆன்மாவும் தன்னுடைய இருப்பை காட்டிக்கிடாது. நமக்கு வெளியே தெரியறதெல்லாம் அந்த மனோ இயக்கம் மட்டும்தான் வெளியே தெரியும். அந்த மனோ இயக்கத்திலயுமே இது கலந்துருக்கு, அந்த இயல்பும் கலந்துருக்கு, உயிர் கலந்துருக்கு, ஆன்மா கலந்துருக்கு. அந்த இதுதான் வந்து நம்ம கான்சியஸ்னஸ் சொல்றோம், அந்த உணர்ச்சின்னு சொல்றோம். உணர்ச்சிங்கிறதே வந்து நம்ம ஃபீல் பண்ண முடியாது. நம்ம எதெல்லாம் வந்து ஒரு சுய விளக்கமா தன்னைத்தானே காட்டிக்கிறதோ அதெல்லாம் ஆன்மாவுடைய அம்சம், உயிரினுடைய அம்சம் சொல்றோம். மற்ற எல்லாமே ஜடம். ஜடம் வந்து தன்னை காட்டுறாங்க, உயிர் மட்டும் உயிரும் ஆன்மாவும் தான் தன்னைத்தானே காட்டும். உதாரணமா இப்ப நீங்க வந்து ஒரு மரத்தை பாக்குறீங்க, மரத்தை பாத்தீங்கன்னா கண்ணு கண்ணுக்கு நல்லா தெரியுதான், தெல்ல தெளிவா இருக்கு. ஆனா கண்ணு மூடிட்டீங்கன்னா அந்த மரம் இல்லாம போயிடும். இப்ப இதே மாதிரி நம்ம எத்தனையோ உணர்ச்சிகளை பாக்குறோம். நம்ம உடம்புல அடிபட்டுருது, ஒரு வலி இருக்கு. அதே மாதிரி மனசுல வந்து ஒரு வருத்தமோ பயமோ இருக்குன்னு சொன்னா அது அதுவும் அதை காட்டுது, அது நீங்க ஃபீல் பண்றீங்க. இப்ப இந்த மரத்தை மறைக்கிற மாதிரி கண்ணை மூடனா மரம் மறைஞ்சு போயிருது. அதே மாதிரி நீங்க எதையாவது மூடி அதை மறைக்க முடியுமா? மறைக்க முடியாது. நீங்க உடல் வலியையும் மறைக்க முடியாது, மனசுல ஏற்பட உணர்ச்சியும் மறைக்க முடியாது. அப்ப எது வந்து ஒரு சுய விளக்கமுடையதா தன்னைத்தானே காட்டுதோ அதுதான் உயிர் அம்சம், அதுதான் ஆன்மாவுடைய அம்சம். அதை வந்து இந்த ஆனா அந்த அது என்னன்னு சொன்னா அந்த வெளிப்பாடோட சேர்த்துதான் அதை அறிய முடியும் ஒழிய அந்த வெளிப்பாடு எதுவுமே இல்லாம அதை மட்டும் தனியா அறியறதுங்கிற மாதிரி முடியாது. அதே மாதிரி நம்ம மனசுலயே கூட மனதினுடைய இயல்பை தனியாலாம் அறிய முடியாது. இந்த இயல்புடைய வெளிப்பாடு அறியலாம், உயிரினுடைய வெளிப்பாடு அறியலாம், ஆன்மானுடைய வெளிப்பாடு அறியலாம். இதெல்லாம் ஒரு ஆதாரமா இருக்கு. அது தனிப்பட்ட முறையில சொல்ல முடியாது. நம்ம தத்துவ ரீதியான விளக்கங்கள் மாதிரி கொடுக்கலாம். அது இயல்புனா என்ன, உயிர்னா என்ன, ஆன்மான்னு என்னன்னு விளக்கம் தரலாம். ஆன்மாங்கிறத நம்ம அவேர்னஸ் சொல்லி சொல்றோம். இந்த அவேர்னஸ்ல இருந்த வெளிப்பாடெல்லாம் கான்சியஸ்னஸ் சொல்றோம். உயிர்ங்கிறது என்னன்னு சொன்னா எல்லாத்தையுமே ஒரு உயிராற்றலோட ஒரு ஆற்றலோட இருக்கக்கூடிய ஒரு சக்தியினுடைய ஒரு செயல்பாடா உயிர்னு சொல்லி சொல்றோம்.
அதை வந்து நம்ம வந்து ஒரு ஆப்ரேட்டிவ் சோர்ஸ்ங்கிற மாதிரி நம்ம பாடி இயங்குறதுக்கு ஒரு உயிர் இருக்கு. ஒரு உயிர் தன்மை தான் வந்து பாடியை இயங்க வைக்குது. அதே மாதிரி ஒரு உயிர் தன்மை தான் மனசை இயங்க வைக்குது. அப்படி ஒரு உயிர் தன்மையை வந்து உயிர்னு நம்ம சொல்றோம். அது இந்த இயங்க சக்தி, ஒரு சக்தியை இயக்குற தன்மையெல்லாம் உயிர்னு சொல்றோம். அந்த உயிருக்கும் ஆதாரமாக தான் அதுதான் உயிருக்கும் உயிரா ஆன்மா இருக்குன்னு சொல்றது. உயிருக்கும் உயிரா இறைவன் இருக்காருன்னு சொல்ற காரணம் என்னன்னா, இந்த உயிருக்கும் ஆதாரமா இருக்கு. இப்ப இது அந்த அந்த ஆன்மாவோட கம்பேர் பண்ணும் பொழுது இந்த உயிருங்கிறது கூட ஒரு உடல்ங்கிற மாதிரிதான் சொல்லுவாங்க. பிராண சரீரம்னு சொல்லி சொல்லிடுவாங்க. ஒரு சரீரம் தான், இது கூட ஒரு உடல் தான். அந்த உடலுக்கு ஆன்மா ஆதாரமா இருக்கிறதா ஆன்மான்னு சொல்லி சொல்லுவாங்க. அதான் ஆன்மாவை நம்ம வந்து அவேர்னஸ் சொல்லி சொல்றோம். அந்த மாதிரி இதை நம்ம நம்ம வெளிப்படுறதெல்லாம் வந்து கான்சியஸ்னஸ் சொல்றோம். இந்த வெளிப்பாடை மட்டும்தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கு ஆதாரமா இதெல்லாம் இருக்கு. அதை நம்ம ஒரு தத்துவ ரீதியா விளங்கிடலாம் மொழிய அதை ஃபீல் பண்ண முடியாது.
மின்காந்த சக்தின்னு சொல்லலாமா உயிருக்கு?
அது
எலக்ட்ரோ மேக்னெட்டிக் எனர்ஜின்னு சொல்றாங்க. அது மாதிரி உயிருங்கிறது மின்காந்த சக்தின்னு சொல்லலாமா? மின் சக்தி இருக்கு, காந்தமும் இருக்கு.
சவுண்ட் சவுண்ட் எடுத்தா இப்போ இது வந்து நம்ம மின்காந்த சக்தின்னு சொல்லி நம்ம ஏதாவது ஒரு பேரை கொடுத்துடுங்க, கடைசி வரைக்கும் ஒரே பேர்ல வச்சுக்கிடுங்க. திருப்பி திருப்பி நிறைய பேரை கொடுத்தீங்கன்னா ஒரு குழப்பமாயிடும். கடைசி வரைக்கும் நீங்க மின்காந்த சக்திக்கிட்டே சொல்லிட்டே இருந்தீங்கன்னா ஓகே. திடீர்னு சொல்லி உயிர் நீட்டு சொல்லி மின்காந்த சக்தி வேற உயிர் வேறன்னு சொல்லி நீங்களே பிரிச்சிடக்கூடாது. அதனால நீங்க ஒரு பேர் கொடுத்தீங்கன்னா கடைசி வரைக்கும் அந்த பேரோட வச்சுக்கோங்க. பிறகு மின்காந்த சக்திங்கிறத உயிரை விட்டுட்டு இறைவனுக்கா மின்காந்த சக்தின்னு கொடுத்தீங்கன்னு சொன்னா மின்காந்த சக்திங்கிற பேர்ல இறைவனை ரெஃபர் பண்றீங்களா உயிரை ரெஃபர் பண்றீங்களாங்கிற கன்ஃபியூஷன் ஆயிடும். அந்த மாதிரி இப்ப நமக்கு ஏற்கனவே பிரிச்சு வச்சிருக்கிறாங்க, உயிர் ஆன்மான்னு பிரிச்சு வச்சிருக்காங்க. அந்த கிளாசிபிகேஷனே போதுன்னா அப்படி விட்டுருங்க. இல்ல மின்காந்த சக்திட்டு புதுசா ஒரு பேரை கொடுக்கறனாலும் கொடுத்துக்கிடுங்க. அப்புறம் நீங்களே பேரை கொடுத்துட்டு நீங்களே குழம்பிடாங்க.
அதான் நம்ம அகம் புறம்னு பிரிக்கிறப்போ நம்ம உடல் வந்து புறம்னு நாங்க எடுத்துக்கணுங்களா ஐயா?
அப்புறம் எப்படி இன்னொரு இடம் கேளுங்க.
நம்ம அகம் புறம்னு நீங்க பிரிக்கிறீங்கய்யா. நம்ம உடல் வந்து நம்ம புறம் அப்படின்னு எடுத்துக்கணுங்களா ஐயா?
ஆமா, ஆஹ் உடலை கூட நீங்க புறமிட்டு எடுத்துக்கலாம். மத்தவங்கிறது வந்து மன அம்சம் மட்டும்தான் அகம், மற்றது எல்லாமே புறம். உடலை கூட புறம்.
சரிங்க, அவ்வளவுதாங்க. நன்றி.